இது நம்ம ஊர் thinaikkulam. இந்த மீனை வந்து மூணு கிலோவுக்கு மேலே இருக்கும். என்னை விட உசரமான மீன்
என்ன மீன் இது?
இது பறவை முரல். இப்போதான் போட்ல இருந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெஷ் மீன். இது பருப்பு வடை ஃப்ரெஷ்ஷாக போட்டு இறக்கிட்டு இருக்காங்க.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி thinaikkulam. நீச்சல் அடிச்சுட்டு வருவோம் thinaikkulam குளத்துல.
வாங்க.
ரெடி. இங்கே வந்து இடத்த பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா thinaikkulam அந்த முன்னாடி ரோட்டில் வந்து நிற்கிறோம். ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாய் வர்றாங்க. பாய், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் நூறுலா.
நூறுல்லா பாய் கூட போயிட்டு நம்ம எந்த மார்க்கெட் போகிறோம்?
நம்ம களிமங்குண்டு மீன் ஃபிஷ் மார்க்கெட்டு போகிறோம்.
களிமங்குண்டம்.
களிம களிமங்குண்டு ஃபிஷ் ஏல விடுற இடத்துக்கு போகிறோம்.
சரி வாங்க போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு பக்கத்துலேயே மீன் வந்து விற்கிறாங்க. எல்லாம் ஏலம் விடுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். களிமண் குண்டு ஊர் பேர். அதுலேருந்து திணைக்குளத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் அவ்வளோதான்.
திணைக்குளத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர். இதில் வந்து ஹோல்சேல் வியாபாரி இங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு போட்டுக்கு மேலே கிடக்குது. இங்கே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லா இந்த கிராமம் இந்த போட்டு இங்கே இந்த கிராமம் மட்டும் இல்லை, பக்கத்து கிராமம் ரெண்டு கிராமத்தில் உள்ள போட்டு ஃபுல்லாக இங்கே தான் வந்து மீன் கொடுப்பாங்க வந்து எல்லாருக்குமே. பதினஞ்சு ஊருக்கு மேலே இங்கேருந்து போகுது மீன். இங்கே முரலுக்கு பேர் கலிங்கன் முரல்.
இதுக்கு களி வாழை மரம், வாழை முறை
இது என்ன வாழை வாழை முரல், சாரி வாழை முரல்.
வாழை
ஆனால் அது வந்து இந்த மீனை வந்து மூணு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
மேல இருக்கு. மூணு கிலோ மேல வரும்.
மூணு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். நல்லா இருக்கும். நல்ல ஒரு ருசியான மீன், பச்சை மீன். இங்கே பார்த்தீங்கன்னா சரி உங்களுக்கு தெரியுங்களா பாருங்க. இதை பாருங்க, பச்சை மீன் இது நல்லா இருக்கு மீன்.
பச்சை பச்சை மீன், பச்சை மீன்.
இந்த மயில் மீன் இது கிட்டத்தட்ட ஏழு அடி இருக்கு.
மயில் எழுதுறா.
எழுபது ரூபாய் கேட்டிருக்காப்புல ஆளு.
சரி அப்படியே பார்ப்போம்.
பதினெட்டு கிலோ
இந்த இருக்கு பாருங்க, என்னை விட உசரமான மீன் பார்த்துக்கிறோம்.
போடு, எடை போடு, எடை போடு. எடை போடு, பாதி யாருக்கு?
எழுபத்தஞ்சு ரூபா.
அப்படியே வச்சு வெயிட் போட போறாங்க. சீலா மீன் பாருங்க, நல்ல மீனா, பச்சை மீன், சீலா மீன், அருமையான மீன்,
காமிங்க, காலை காமிங்க.
பச்சை அருமையான மீன், பச்சை மீன் சூப்பராக இருக்கும் மீன். நல்ல மீன், தூண்டி மீன் நல்லா இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ் மீன் தான். ஐஸ் மீனுக்கு இங்கே வேலையே கிடையாது. பச்சை மீனை துடிக்க துடிக்க வாங்கலாம். இந்த மார்க்கெட்டுக்கு இங்கே வந்து இந்த கடற்கரைக்கு வந்தீங்கன்னா பச்சை மீன் ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கலாம். எப்பயுமே எப்பயுமே ஃப்ரெஷ் மீன் மட்டும்தான் இங்கே கிடைக்கும்.
அதாவது அப்படியே பிடிச்சிட்டு வந்து அப்படியே விற்கிறது.
ஆ அப்படியே நேரம் கடல்லேருந்து பிடிப்பாங்க, நேரம் கொண்டு வந்து இங்கே போட்டு இங்கே ஏலம் போட்டுருவாங்க இங்கே.
இப்போ எந்த ஊர் போயிட்டு இருக்கீங்க?
இப்போ ராம்நாடு ஃபுல்லாக அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
ராம்நாடு. உங்கள் இதில் இந்த அரண்மனை இதெல்லாம் நான் பார்த்தேன் நான்.
இல்லை ஃபுல்லாக
பார்த்தீங்களா? சரி
ஆ நம்ம சேனல்
இவங்க எல்லாருமே உங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே இருக்காங்க இங்கே ramanathapuram.
பார்த்தீங்களா? சரி சரி
எல்லாருமே சேனல் இங்கே இருக்கு. நான் ramanathapuram மீனவன், இங்கே உள்ள சேனல் இருக்கு, நிறைய சேனல் இங்கே இருக்கு.
ஆ இங்கே நண்பர்கள் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இங்கே கடல்ல இருந்து மீன் எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ தான் கடல்ல இருந்து கடற்கரையில இருந்து மீன் பிடிச்சி எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க போட்டில். ஃப்ரெஷ் மீன் இது. அப்போ இப்போ தான் கப்பல் இது போட்டில் இருந்து இறக்கியிருக்காங்க.
என்ன மீன் இது?
இது பறவை முரல்,
ஓ, பறக்குமா?
கடல்ல பறக்கக்கூடிய மீன் இது. காலையில் ஃப்ரெஷ் மீன் ஃபஸ்ட்டு ஏலத்தில் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட நீ ஆறே முக்காலுக்கு இல்லைருந்து ஆறு ஏழு மணிக்கு முன்னாடி இங்கே வந்துடணும்.
விடிஞ்சோன்னு வந்துடணும்.
ஆ விடியறதுக்கு முதல்ல இங்கே வந்துடணும். ஏழு மணிக்கு முன்னாடி இங்கே ஏலம் போட ஆரம்பிச்சிடுவாங்க. ஏலம் போட்டால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட இரநூறு போட்டு கிடக்கு இந்த இந்த நம்ம இந்த இதில் கடற்கரையில் மட்டும்.
அடுத்த கடற்கரை வந்து பெரியோட்டன் கடற்கரை வரும். அடுத்தது வந்து thinaikkulam கடற்கரை, பல பள்ளியாசப்பாட்டுன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அங்கே ஒரு திணை கடற்கரை இருக்குது. இது களிமங்குண்டு. எல்லாருமே சேர்ந்து இங்கே கொண்டு வந்து மீன் போட்டு இங்கேருந்து ஏலம் போட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போவோம். இங்கேருந்து நிறையா ஊருக்கு போகுது. ராமநா ramanathapuram போகுது, கீழக்கரை போகுது, பெரியோட்டணம் போகுது, எல்லா ஊருக்குமே இங்கேருந்து மீன் போகுது ஏலம் போட்டு. எக்ஸ்போர்ட்டுக்கு இங்கே இருக்க நண்டு முதற்கொண்டு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் போகுது வெளிநாடுகளுக்கு. இது இந்த முறையில் பேர் கலிங்கன் முறை. இந்த முறையில் என்ன சொல்லுவாங்க, செல்வ முரல். செல்வ முரல்.
செல்வங்களா?
ஆ இப்போ தான் போட்லேருந்து இறங்கிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷு மீன் துடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க, துடிச்சிக்கிட்டு இருக்கு மீனெல்லாம். இது மீன், இந்த மீனுக்கு பேர் இந்த சூட மீன் சொல்லுவாங்க. சூட மீன், நெடுமுக தொண்டை தொண்டன் மீன், சூட மீன், இந்த மாதிரி கார மீன், இந்த மாதிரி பல வகையான மீன்கள் இந்த வலையில் வரும். இங்கே இருந்து அவங்க தனித்தனியாக இங்கேருந்து பிரித்து அப்படியே அங்கே ஏலம் போகிற இடத்துக்கு போயிடுவாங்க.
ஓ, குட்டி குட்டி மீன்
ஆ குட்டி குட்டி மீன். இந்த மீன் நல்ல மீன், இதெல்லாம் ஃப்ரெஷ் மீன் நல்லாயிருக்கும். இந்த மீனுக்கு பேர் சூட மீன்னு சொல்லுவாங்க.
நல்லா பொரிச்சு திங்க நல்லா இருக்கும்.
ஆ பொரிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நெடுமுக்குன்னு சூடைன்னு சொல்லுவாங்க இந்த சூடைக்கு பேர். இந்த சூடைக்கு பேர் பட்டை சூடைன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும் ஃப்ரெஷ் மீன் எல்லாமே. ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று மண்டவன் பாம்பன், இந்த மண்டவன் பாம்பன் ராமேஸ்வரத்துக்கு அப்புறம் அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த களிமங்குண்டு வந்து ஃபுல் கம்ப்ளீட்டாக ஃபேமஸான ஊர் இந்த களிமங்குண்டு. இந்த களிமங்குண்டு கடற்கரையில் இருந்து தான் பல ஊர்களுக்கு மீன் போய்கிட்டு இருக்கு. இங்கே அவ்வளோ நிறைய போட்டு இருக்கு. மற்ற இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது போட்டிருப்பாங்க. இங்கே இருக்கிற இரநூறு போட்டுக்கு மேலே இங்கே இருக்குது.
நம்ம வந்து இங்கே களிமண் குண்டு இந்த ஊரில் உள்ள மீன் மார்க்கெட் வந்து பார்த்தோம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வராங்க, விற்கிறாங்க. எல்லாமே ஹோல்சேல் தான். ரீட்டைல் வேணும்னா நீங்கள் மீன் மீன் கடையில் போய் வாங்கிக்கலாம்.
மெயின் கடையெல்லாம் வாங்கிக்கலாம். அவங்க வண்டி வியாபாரிகளை வியாபாரி மூலியம் வண்டி மூலியமாகவும் இங்கே கொடுத்துக்குவாங்க. இப்போ இங்கேருந்து வெளியில் போய் வண்டியில் ஃபுல்லாக வியாபாரி ஊர் ஃபுல்லாக கிராமங்களில் ஃபுல்லாக விற்பாங்க. இது கடையில் கடைங்களில் ramanathapuram டவுனில் போய் டவுனில் போட்டு கடைகளில் போட்டு விற்கிறவங்களும் இருக்காங்க. கீழக்கரை மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கிறவங்களும் இருக்காங்க. இங்கே பக்கத்தில் திருப்புலானின்ற ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர்லேயும் கடைகள் இருக்குது.
ஆமாம்,
அந்த திருப்புலானி மார்க்கெட்லேயும் போடுவாங்க. பெரியோட்டணம் மார்க்கெட்டுக்கும் இங்கேருந்து மீன் போகுது, அந்த மார்க்கெட்லேயும் போட்டு விற்பாங்க. இதுக்கடையில் வியாபாரிகள் பைக்கில் வந்து வியாபாரம் பண்ணக்கூடியவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வியாபாரிகளுக்கு மேலே ச பைக்கு மூலியமாக கொண்டுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. தெரு தெருவா ஊர் கிராமங்களில் ஃபுல்லாக விற்கிறவங்களும் இருக்காங்க.
நமக்கு வந்து நிறைய மீன் ஒரு ட்ரை நிறைய வேணும்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம் சந்தையில்.
வந்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் மீன் வாங்க. யாருக்கு இங்கே வந்து இன்னாருக்கு கொடுக்குறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் எடுத்துக்கலாம் மீன், எவ்வளோ மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வர்ற நல்ல சீசன், நல்லா சீலா மீனுக்கு நல்ல அருமையான சீசன் இது.
அதான் ஏழை.
நல்ல ஃப்ரெஷ்ஷு மீன், சீலா மீன். இப்போ இங்கே வந்தால் இந்த கடற்கரைக்கு வந்தால் மீன் எப்போ வேணாலும் வாங்கலாம். நல்லா இருக்கும் மீன், ஃப்ரெஷ்ஷு மீனாகவே இருக்கும்.
சரி, இப்போ அடுத்து எங்கே போய் போகலாம்?
இப்போ நம்ம பக்கத்தில் குத்துக்கல் வலசை அங்கே போய் ஒரு டீ சாப்பிடுவோம் நம்ம.
ஓகே, வாங்க போகலாம்.
கடை இவங்க உங்கள் கடை தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர்னாலும் இந்த கடையில் இருப்பாங்க. அவ்வளவு ரஷ்ஷாக இருக்கிற இடம் இந்த கடை. இது பருப்பு வடை ஃப்ரெஷ்ஷாக போட்டு இறக்கிட்டு இருக்காங்க. நல்லா ருசி, நல்லா ருசியாக இருக்கும். இவர் வந்து இவர் தான் இங்கே சேல்ஸ்மேனு. சேல்ஸ்மேனு உள்ளே இருக்கிற பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்டார் பேக்கரி, அவங்களுடைய பேக்கரி தான் அந்த அவங்களுடைய பேக்கரி தான் இதுவும்.
இந்தாத்தா வேறத்தா வேற வேறத்தா.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இவர் பேசிக்கிட்டே இருப்பார்.
ஆமாத்தா.
பஸ்ஸு வந்துச்சுன்னா பஸ்ஸுக்கு ஆட்களை ஏற்றி விடுறதுன்னு சொல்லுவார் இவர்.
இங்கே என்னென்ன
பருப்பு வடை, மெதுவடை, வெங்காய போண்டா, எலி போண்டா இருக்கு. சாயங்காலத்தில் ஐட்டம்னா நிறையா இருக்கு. சாயங்காலம் வாங்க.
ஆ டீ மாஸ்டரு நம்ம தம்பி தான்.
ஓகே நண்பர்களே, நம்ம ஸ்டார் பேக்கரியில் வாங்க தேத்தாரை குடிப்போம்.
தேத்தாரு தேத்தாரு சூப்பரான தேத்தார்.
ஆ சூப்பராக இருக்கே.
சாப்பிட்டு பாருங்க. இந்த வட்டாரத்துலேயே நீங்கள் இந்த மாதிரி டீ சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, அவ்வளோ ருசியான டீ.
ஆ ஆஹா அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
பருப்பு வடை இங்கே ரொம்ப ஃபேமஸான வடை.
ஆ அப்படியா?
கிட்டத்தட்ட இங்கே ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வடைக்கு மேலேயே போகும். வடை மாத்திரம் மூவாயிரம் வடை போகும்.
ஆ
ஒரு பதினஞ்சு வகையான பலகாரங்கள் இங்கே போடுறாங்க.
மொறு மொறு மொருண்டே.
மொறு மொறுன்னு அருமையாக இருக்கும் வடை.
ஆ சூப்பரான வடை.
பத்து வகையான பலகாரம் இருக்குது.
ம்
இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு வகையான டீ இருக்குது.
ஆ
ம் என்னது இருபத்தி
ஆமாம் ஆமாம், கடையில் இருபத்தி ஒரு வகையான டீ இருக்குது.
ஒரு வகையான டீ.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்
இருபத்தி ஓரு வகையான டீ மலேசியா மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே எல்லா ஊர் சாயாவும் நம்ம கடையில் இருக்குது.
இது என்ன பொறுத்தவரை வெங்காய பஜ்ஜியா?
வெங்காய போண்டா
வெங்காய போண்டா. ஆ வெங்காய போண்டா ரெடி ஆகிட்டு இருக்கு.
அருமையாக ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓ ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு போண்டா மாறிக்கிட்டே இருக்கு.
மாறி ஒவ்வொரு இது வகை போட்டுகிட்டே இருப்பாங்க.
ரைட்டு. வந்து அழகா சூப்பராக டீ குடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து போய் நம்ம திணைக்குளத்தில் குளி, ஆமாம் thinaikkulam thinaikkulam ஊரணியில் போய் குளிக்க போகிறோம்.
thinaikkulam ஊரணியில் போய் நாங்கள் குளிக்க போகிறோம்.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா thinaikkulam பள்ளிவாசல் ரோடு, அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து பக்கத்தில் போனோம்னா நம்ம அந்த ஊரணிக்கு போயிடலாம்.
thinaikkulam oorani
thinaikkulam oorani பார்த்துங்க. இதான் வந்து thinaikkulam பள்ளிவாசல் ரோடு. பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்குது.
ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்காங்க.
Plus two
அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே மாணவர்கள் எல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க. Thinaikkulam government school plus two வரைக்கும் இருக்குது.
government school.
திருப்புலானி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி thinaikkulam ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிவாசல் இருக்குது, thinaikkulam பள்ளிவாசல். இதான் வந்து thinaikkulam பள்ளி, குத்துபா பள்ளி. ஜும்மா எல்லாமே நடக்குங்க. ஓ சூப்பர். நல்லா அமைதியாக இருக்குது மக்களே. ramanathapuram த்தை சுற்றி கடலோர அந்த கிராமங்களுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அமைதி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சுற்றுலாவே வரலாம் அப்படியே இந்த மாதிரி ஒரு கார் எடுத்துகிட்டு.
இது நம்ம ஊர் thinaikkulam. Thinaikkulam Muslim Muslims area area இது. இது நம்ம பள்ளிவாசல், குத்துபா பள்ளி, ஜும்மா பள்ளி எல்லாமே இங்கே ஃபுல்லாக ஜும்மா பள்ளி இது. இது நம்ம ஊர் government school, high school twelfth வரைக்கும் இங்கே நம்ம இங்கே ஸ்கூல் இருக்குது. இங்கே நம்ம பள்ளிக்கூடம், நம்ம திணைக்குளத்து ஸ்கூல் நாங்கள்லாம் படித்து பல பேர், ரொம்ப பேர் வெளிநாட்டில் இன்றைக்கி பெரிய பெரிய இதில் இருக்கவங்களாம் இந்த ஊர்லேருந்து ரொம்ப பேர் போயிருக்காங்க. மலேசியாவில் இருக்காங்க, சிங்கப்பூரில் இருக்காங்க, லண்டனில் போய் இருக்கு செட்டில் ஆகியிருக்காங்க. லண்டன்லேயே நல்லா பிஸ்னஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கேயும். நம்ம காரை இப்போ இங்கே நிப்பாட்டிட்டு நம்ம ஊரணிக்கு போகிறோம் குளிக்கிறதுக்கு. நம்ம நம்ம திணைக்குளத்து ஊரணி, நம்ம அங்கே போகிறோம் இப்போ குளிக்க. இந்த ரோடு வந்து நேரம் இங்கே திருப்புலானி கீழக்கரைக்கு போகிற ரோடு. பசுமையாக இருக்கும் நம்ம ஊர். ramanathapuram மாவட்டம் சொல்லுவாங்க, வறட்சி மாவட்டம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க, ஏதாச்சும் வறட்சி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுதா? எல்லாமே பசுமை நிறைஞ்ச மாவட்டம் தான் இப்போ ramanathapuram மாவட்டம். இது சில பேர் மா வறட்சி மாவட்டம் வறட்சி மாவட்டம்னு சொல்லி சொல்லியே நம்மளை வந்து வறட்சி ஆக்கிவிட்டாங்க. பட் வந்து ramanathapuram மாவட்டம் நல்லா செழிசெழிப்பான மாவட்டம். கிராமங்கள்ல எல்லாம் இந்த மண் வாசனையும் இந்த மர வாசனையும் இருக்குது.
அது ம அது வந்து மக்களுக்கு வந்து அது ஒரு மூலிகை மருந்து மாதிரி. அது அவ்வளவு அருமையான ஊர் அது. இயற்கை வந்து அதிகமாக இயற்கை, அந்த ஆடு மாடு கோழி இந்த மாதிரி மிரு அந்த நம்ம கால்நடைகளோடு நம்ம வாழக்கூடியது இயற்கை அதிகமாக நிறைஞ்சிருக்கிற ஊர் நம்ம மாவட்டம். அதே மாதிரி அஸ்ரப் பாய், உங்கள் யூனி உங்கள் யூடியூப்பை மட்டும்தான் நீங்கள் கிராமங்கள் எல்லா கிராமங்களும் நான் நிறையா பார்த்துருக்கேன். உங்கள் யூடியூப் அடிக்கடி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ramanathapuram மாவட்டத்தில் இருக்க எல்லா சின்ன சின்ன கிராமம் முதற்கொண்டு நீங்கள் தேடி போய் மக்களை பார்க்குறீங்க. மக்கள் உள்ள அந்த நாட்டு அந்த மக்கள் அந்த கிராமத்தில் என்னென்ன நடக்குங்கிறதையும் மக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்னும் மேலும் மேலும் வளரணும். மேலும் மேலும் இன்னும் சில கிராமங்கள்லாம் போய் காட்டணும் நீங்கள் மக்களை. இந்த ஊர் இந்த கிராமங்களுடைய இந்த பாருங்கள், ஊரணி பக்கத்தில் கோயில், பள்ளிவாசல், இங்கிட்டு பாருங்கள் கோயில், எல்லா மக்களும் நிறைஞ்சிருக்கிற ஊர். எல்லாரும் இங்கே தாயும் புள்ளியுமா பழகக்கூடிய மண் இந்த மண்.
ஓகே நண்பர்களே, கைலி துண்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குளிக்க போகிறோம். வாங்க பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, நம்ம thinaikkulam ஊரணியில் இப்போ குளிக்க போகிறோம். எல்லாம் குரூப்பாக சேர்ந்து. பாய்.
வாங்க குளிக்கலாம் thinaikkulam ஊரணியில் எல்லா மக்களும் வாங்க.
ஓகே, குளிச்சிடலாமா? மைக்கை கழட்டிடுவோம், இதுக்கு மேலே மைக்கு வேலை செய்யாது.
வேலை செய்யாது
நாம் வந்து இப்போ குளத்துல இறங்கி குளிக்க போகிறோம். இந்த குளம் வந்து ரொம்ப ஆழமான ஒரு குளம். அதனால் வந்து ரொம்ப ஆழத்துக்கு போயிடக்கூடாது.
எல்லா விஷயத்திலும். நம்ம இங்கே சைடில் படியில் நின்று தான் குளிக்க போகிறோம்.
ஆமாம், நிறைஞ்சிரும்.
படியிலேயே உங்களுக்கு நிறைஞ்சிடும். அப்போ படிக்க கீழே போனால் நீ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நான் வேணா இறங்கி காட்டுறேன் பாருங்கள் படியை, படியோடைய ஆழத்தை இங்கே பாருங்க.
இறங்கி காமிங்க.
ஒவ்வொரு படியாக இறங்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாமே ஒவ்வொரு படியாக இறங்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ஓ,
இது ஒரு படி, அதுக்கு அடுத்தது ஒரு படி, இதுக்கு அடுத்தது ஒரு படி, இதுக்கப்புறம் இன்னொரு படி, இதுக்கப்புறம் இன்னொரு படி. இது எல்லாமே படியில் தான் நிற்கிறேன். இது இதுக்கு கீழே நாலு படி இருக்குது.
படியில் நிற்கிறீங்க.
இது ஒரு பெரிய படி.
ஓ, ஆ,
இந்த படிக்கு கீழே நாலு படி இருக்குது.
பார்த்துங்க மக்களே, கடைசியாக மொத்தம் ஒரு ப ம்
இந்த ப அடுத்த படியில் இதுக்கு அடுத்த படிக்கு போகிறேன். அந்த அடுத்த படியோடைய லெவலை பாருங்கள்.
ஆஹா, எட்டாவது படிக்கு முங்கிடுது. பார்த்துங்க, அவ்வளோ ஆழம் மக்களே.
நீச்சல் தெரிஞ்ச ஆளுகளுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமாம்,
நீச்சல் நம்ம பசங்க எல்லாருமே டெய்லி போகிறாங்க வர்றாங்க, குளிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. தண்ணிக்குள்ளே இறங்கி நீச்சல் இந்த கரைக்கு அந்த கரைக்கு நீச்சல் போயிட்டு இருக்காங்க.
ம்,
நீச்சல் திறங்காதவங்க தெரியாதவங்க இறங்க வேண்டாம்,
அதான். அதே போல் ஆர்வத்தில் டம்முன்னு குளிச்சிடாதீங்க, கீழே ஃபுல்லாக படிக்கட்டு.
குதிச்சிடாதீங்க. தெரியாத படி இருக்கு. வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
வாங்க குளிக்கலாம். திணைக்குள குளத்துல குளிக்கிறோம்.
thinaikkulam இது வரைக்கும் நல்ல படி.
ஆஹா, நல்லா குளு குளுன்னு இருக்கு.
நீச்சல் நீச்சல் இல்லை.
ஆ, நீச்சலாம் தெரியும்.
சரி,
சூப்பரா இருக்கு thinaikkulam.
இது பெரிய படி. இதுக்கு அடுத்து ஒரு படி இருக்கு.
ஆமா, இதெல்லாம் கிடைக்கலாம்.
அது உங்களுக்கு இப்போ இறங்கிடும் உள்ள இருக்கு. ஆமாம், உண்மையான சுத்தமான தண்ணி.
சுத்தமான தண்ணி.
வேற ஆடு மாடு குளிப்பாட்டுறதோ கொள்றதோ இந்த கரைக்கு ஊரணிக்கோ எதுவுமே கொண்டு வர மாட்டாங்க. இது ஒன்லி குளிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாய் நீச்சல் பண்றப்பல இந்த இடத்துல நிற்க முடியாது உள்ளுக்குள்ள, அவ்வளோ ஆழம் இருக்கு.
ஆ அதான்.
இது ஒரு பெரிய படி. இப்போ நம்ம நிற்க இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த படி கொஞ்சம் பெரிய படி, இந்த இந்த படி பெரிய படி.
ஆமாம், வீடியோஸ். ஆமாம்,
இதுல இருந்து நாலு படி அஞ்சு படி கீழே புதுசு கட்டினது, இந்த வருஷம் கட்டினது.
அப்படியா? தண்ணி எப்பவுமே இருக்குமா?
தண்ணி எப்பயுமே மூணு வருஷம் வரையும் தண்ணி கிடக்கும். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தண்ணி இல்லாத சமயத்துல தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிறது.
மறுபடியும் கடைசியா ஒரு நீச்சல் அடிச்சுட்டு வருவோம் thinaikkulam குளத்துல.
வாங்க,
ரெடி, அவ்வளோதான்.
இந்த இடத்துல எல்லாம் நிற்கவே முடியாது, அவ்வளோ ஆழம்,
ஆமாம், சரியான ஆழம்.
சரியான ஆழம்.
ஓகே நண்பர்களே, நல்லபடியாக சூப்பராக குளிச்சாச்சு, நல்லா ஃப்ரெஷ் ஆயாச்சு.
ஆமாம்
வாங்க இப்போ அடுத்து அப்படியே போவோம். நம்ம மக்கள் வீடியோ பார்க்குற மக்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு வரேன். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க. இந்த பாய் மாதிரி வந்து சுற்றி காமிங்க உங்கள் ஊரை.
ஆமாம். இவரெல்லாம் நம்ம ஆட்டோ டிரைவர், thinaikkulam த்தில் உள்ள ஆட்டோ டிரைவரு, உங்களுடைய ஃபாலோவரு.
உங்களுடைய தகப்பனார் வந்து மலேசியாவில் வந்து அது பேர் என்ன சொல்றது, ஒரு ஹோட்டல் வச்சு காபி சாப்பிட்றதெல்லாம் வச்சு ரொம்ப நாள் நாலஞ்சு நாள் நானே போயிருந்து பார்த்தேன்.
சரி சரி,
காபி சாப்பிட்றது நான் ரொம்ப நல்லா இருந்தேன். ரொம்ப நன்றி. எங்க ஊரை சேர்த்து எடுத்துட்டு போங்க,
ஓகே ஓகே
ஆமாம்,
எங்க ஊரையே.
ஓகே.
ரொம்ப நன்றி. ஓகே.
அது இந்த கிராமங்கள்ல நிறைய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபாலோவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. வெளியில் தெரிய மாட்டேங்குது. நிறைய ஃபாலோவர் இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வந்து உங்களுக்கு யாரும் இது பண்ணாதனால அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த கிராமங்களுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மார்க்கெட் நம்ம போய் பார்த்தோமே களிமங்கொண்டு, அந்த களிமங்கொண்டில் ரொம்ப பேர், முக்கால்வாசி பேர் உங்களை வந்து தெரிஞ்சவங்க தான்.
ஆமாம்,
அதான் உங்களை ஃபாலோ பண்ண தெரியாமல் அப்படியே பார்த்துட்டு அப்படியே யூடியூப்பை மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு போனவங்க தான் அதிகமான பேர்.
நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அது தெரியல அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு.
மொத்தம் எத்தனை கரை இருக்குது இதில்?
இதில் மொத்தம் ஏழு கரை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இதெல்லாம் வந்து முன்னாடி ரெண்டு கரைகள் இருந்தது. இப்போதைக்கு நம்ம தண்ணி இருக்கனால போக முடியல. ஏழு கரை இருக்குது. ஏழு கரையிலையுமே எப்பயுமே கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். காலையில் ஆறரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் ஸ்கூல் பசங்க போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலைல ஏழு எட்டு மணிக்கு வந்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க ஜாஸ்தி இருப்பாங்க. எல்லாருமே இங்கே குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே, இப்போ ஆழம் எவ்வளோ இருக்கும்?
ஆழம் வந்து குறைஞ்சது வந்துட்டு பன்னெண்டு அடி ஆழம் வரைக்கும் இருக்குது. நடுவில் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு அடி ஆழம் வரைக்கும் இருக்குது. இப்போ நான் படியிலே நம்ம நான் நின்று பார்த்தேன்னா நின்று பார்த்தால ஆறு அடி இந்த படி, அதுக்கு கீழே நாலு படி இருக்குது. நாலு படி ஆழம், அவ்வளோ ஆழம் இருக்குது. நாலு படி கீழே போனால் ஆள் நிற்க முடியாது. நான் இந்த நாலு படி கீழே போனீங்கனாலும் பத்து அடி ஆழம். குளம் இந்த ஊரை ஊரை வச்சு தான் குளத்துக்கு பேர். இந்த ஊரு பேர், இந்த ஊரை வச்சு தான் குளத்துக்கும் பேர், இந்த குளத்தை வச்சு தான் இந்த ஊருக்கும் பேர். அவ்வளோ அருமையான ஊர், பசுமை நிறைஞ்ச ஊர்.
போகலாமா?
ஆ பாய், உங்கள் தலைப்பாக்கட்டு சூப்பராக இருக்குது பாய்.
ம், நல்லா இருக்கா?
உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த கிராமத்தில் பிறந்த இந்த மண்ணில் வளர்ந்தவங்களுக்கு இது அடையாளமே இந்த தலைப்பாக்கட்டு தான்.
ஆமாம்.
உண்மையிலேயே ரொம்ப பிரமாதமாக இருக்கும் உங்கள் தலைப்பாக்கட்டு. நார்மலாகவே ஒரு இயல்பாகவே இருக்கீங்க உங்க உங்களோட இது. அதனால தான் நான் உங்களுடைய ஃபாலோவராக இருக்கேன். என்ன மாதிரி நிறைய ஃபாலோவர் இருக்காங்க உங்களை. அவங்க எல்லாருமே உங்களுடைய இயல்பான பேச்சும் உங்கள் இயல்பான ஒரு இதுதான். அந்த சேனல் ரொம்ப பிடிச்ச சேனல் எங்கள் மக்களுக்கு, இந்த கிராமத்தில் மக்கள் எல்லாருக்குமே. மசாலா நீங்கள் அடிக்கடி இன்னும் மேலும் மேலும் வளரணும் நீங்கள்.
ஆ
அதுதான் எங்களுடைய துவா. ஜா பார்த்துருக்கீங்களா? பாத்
நாளைக்கு பேசலாம்.
நம்ம சச்சா இந்த போஸ்ட் இந்த போஸ்ட் ஆஃபீஸோடைய நிர்வாகி, போஸ்ட் போஸ்ட் மாஸ்டர்.
அப்படியா? நல்லா இருக்கேன்ப்பா.
நம்ம ஊர் திணைக்குளத்து போஸ்ட் மாஸ்டர் எங்கள் சச்சா இவர் தான்.
அந்த பெரிய வரைக்கும் வந்து அங்கிட்டு வரலையா?
ஆமாம்
பெரியப்பட்டினம் வந்து பெரியப்பட்டினம் வந்துட்டு ரூட் எனக்கு தெரியல, எங்கிட்டு போகணும் என்ன அப்படின்ட்டு.
ஓ சரி சரி சரி.
அதனால அன்னைக்கு அதோட முடிஞ்சிச்சு.
ஓ சரி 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 சரி.
இன்னைக்கு
நேற்று இளையாங்குடி, முன்னாள் இளையாங்குடி போயிருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நாங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மக்கள் எல்லா மக்களுமே உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே.
ம்.
இந்துக்கள் வந்து இந்த தீர்த்தமாடக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ramanathapuram மாவட்டத்தில் ரெண்டு ஊரில் போவாங்க. ஒன்று ராமேஸ்வரம், அடுத்து வந்து சேதுக்கரை. இங்கே இருந்து போனீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர்ல இருக்கு சேதுக்கரைங்கிறது. அது ஒரு கடல் தீர்த்தமாடக்கூடிய இந்துக்கள் ஒரு தீர்த்தமாடக்கூடிய இடம், புனித இடம்.
புனித இடம்.
பள்ளிக்கூடம், குளம், இது எல்லாமே ஒரு சைடில் இருக்கும்.
எல்லாம்
யாரும் வெளியூர்காரங்க வர போக இருந்தால் கூட யாருக்கும் எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் இங்கிட்டே அவுட்டர்லேயே வந்துட்டு அவுட்டர்லேயே போயிடுவாங்க.
இது நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பள்ளிவாசல்.
இது வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த பள்ளி கட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணி புதுசாக நடுவில் இருக்கிற இந்த கட்டடத்தோடைய இதில் வந்து நடுவில் இருக்கக்கூடிய கட்டடம் வந்து நூறு வருஷத்துக்கு பழமை வாய்ந்த கட்டடம் உள்ளே இருக்கிறது சார்.
அது எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
இது வந்து வெளியில் உள்ள கட்டடம் மட்டும் இப்போ புதுசாக இப்போ புதுப்பிச்சது. உள்ளே இருக்கிறது எல்லாமே நூறு வருஷம் பழமை வாய்ந்த கட்டடம். இந்த ஊருக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த பள்ளிக்கூடத்து இடமே அவங்க இடம் தான்.
யார் இடம்?
இந்த பலிக்கு பலிக்கு சம்மாங்கிற இடம் அவங்க இடம் தான் இது.
அவங்க பள்ளிக்கு சமாள்
அவங்க தான் இந்த பள்ளிக்கூடத்தை கொடுத்தாங்க. அஞ்சு ஏக்கர் இடம் கிரவுண்டுக்காக, பிள்ளைங்க ஸ்கூல் கிரவுண்டுக்காக அஞ்சு ஏக்கர் அரசுக்காக, thinaikkulam அந்த அரசுக்கு இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுக்காக இப்போ இந்த ஸ்கூல் கிரவுண்டு முதற்கொண்டு அஞ்சு ஏக்கர் இடம்.
அரசுக்கு.
அந்த அஞ்சு ஏக்கர் இடத்தையும் அவங்க தான் இனாமா கொடுத்தாங்க. அந்த டொனேட்டாக அவங்க அந்த அமௌண்ட்டே அவங்க கட்டி இந்த கவர்மெண்ட்டுக்காக அந்த இடத்தையும் கொடுத்து இந்த பள்ளிக்கூடம், பள்ளிவாசல், இந்த ஊரில் உள்ள இன்னும் சில மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு வீட்டு இடமும் கொடுத்து அவங்கள வீடு கட்டக்கூடிய அஞ்சு ஒவ்வொரு மக்களுக்கும் அஞ்சு அஞ்சு சென்ட் இடமும் கொடுத்து வீடு கட்டக்கூடியவங்க. அந்த இதில் நானும் எனக்கும் அஞ்சு சென்ட் அவங்க இந்த பலிக்கு சம்மா கொடுத்த இடத்துல நானே வீடு கட்டியிருக்கேன். என்ன மாதிரி பல மக்கள், அதிகமான மக்கள் இருக்காங்க. தாய் பிள்ளைங்கள், சொந்த பந்தம் இல்லாதவங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த அம்மா கொடுத்து உதவுறாங்க. இது வந்து நம்ம டத்தோவை பார்க்க போகிறோம். மலேசியாவுடைய டத்தோ மிஸ்டர் சையத் அப்தியாரை பார்க்க போகிறோம். இது நேர பள்ளிவாசல், நம்ம பார்த்த பள்ளிவாசல் இங்கிட்டு. இதான் பள்ளிவாசல் தெரு. இந்த தெருக்கு பேர் பள்ளிவாசல் தெரு.
நல்ல அமைதியான ஒரு ஊரா இருக்கு.
அமைதியான இவங்க வீட்டுக்குள்ளே பாருங்க, எவ்வளோ இயற்கை வாழை மரமும் பாருங்க, வாழைக்காயை பாருங்க, அப்படியே வாழைக்காய், பப்பாளி மரம், இயற்கை. ஒரு வீட்லேயுமே எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா மரம் இல்லாத வீடே இருக்காதுங்க. இது ஒரு வீடு. இந்த வீட்டுக்குள்ள பாருங்க எவ்வளோ மரங்கள் உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? டத்தோ வந்திருக்கா.
நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டத்தோ வீட்டில் இருக்கோம். டத்தோ வீட்டில் உட்காந்து மயிலை பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கோம். எப்படி இருக்கீங்க டத்தோ?
ஓகே, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. உங்கள் கம்பெனி சொல்லுங்கள் மலேசியாவில்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகே, நம்ம வந்து எஸ்சிஏ பேஸ்போர்ட்னு சொல்லி அந்த ரொட்டி சென்னை மாவு செய்கிறோம் மாவு செய்கிறோம்.
ம். ஓகே.
அது போக வந்து டிஎஸ்சி குளோபல், டிஎஸ்சி குளோபல் வந்து மலேசியா, அதாவது இந்தியாவில் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் இருக்குல்ல, கோல்டு வின்னர் எண்ணெய் வந்து நம்ம தான் வந்து சோல் டிஸ்ட்ரிபியூட்டர்.
ம். ஆமாம். ஓ சரி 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 சரி.
ஓகே, மலேசியாவுக்கு. அது போல் வந்து அரிசி செய்கிறோம், பிரியாணி அரிசி ராயல் கிங்னு.
ம்.
நம்மளோட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் இருக்காங்க, ஜாபர் பிரியாணி, காலித் பிரியாணி, ஜூனியர் குப்பண்ணா, சரவண பவனு, இப்போ வந்து அம்மன் மெஸ்ஸு, அது எல்லாமே நம்மளோட கஸ்டமருங்க இப்போதைக்கு எல்லாமே.
ஆமாம் ஆமாம். ஓ. அப்படியா? சரி சரி சரி.
அதே மாதிரி வந்து எங்கள் அண்ணா வந்து ரத்த சலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து இறைச்சி வியாபாரம், Alice fresh mat,
ம். ம். ம்
Fresh meat.
Alice fresh மீட்னு சொல்லி இறைச்சி வியாபாரம் பண்ணுறாங்க.
ஓகே.
ஓகே, கண்டிப்பாக இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
உங்களை உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். நல்லது நல்லது.
ரொம்ப சந்தோஷம் சார். Okay okay.
அதாவது இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம். இங்கே வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாம் நம்ம யூடியூப் பார்க்குறவங்க தான். குடும்பத்தில் ஒருத்தராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்க்கும்போது பேசும்போது மலேசியாவில் அசரப்பை பார்த்தியா, போனையா, வந்தியா அப்படின்னு இங்கே பேச்சு ஓடிட்டு இருக்கு. ஆமாம், அமெரிக்கா அமெரிக்கால இருந்து எல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க.
சார்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, இவங்க வந்து டத்தோ, அவங்க மாமனா நீங்கள் பார்த்துருப்பீங்க, போஸ்ட் மாஸ்டர், கரெக்டா? ஆமாம். அண்ணன் வந்து நமக்கு ஃபுல்லாக எல்லாம் சொந்தம். இவங்க வந்து டத்தோடைய தம்பி. உங்கள் பேர் என்னத்தா?
ரியால், முகமது ரியால்.
முகமது ரியால். ஓகே, இவர் நம்ம அண்ணன். ஆமாம், சரி, தோசை ஒன்று போதும். ஓகே நண்பர்களே, வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டத்தோ வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம சாப்பிட்றோம் இங்கே தோசை, இட்லி, டிஃபன் காலையில். இப்போ மணி வந்து ஒரு ஒம்பது மணி இருக்குமா?
ஆமாம், ஒம்பது
ம், ஒன்பதரை ஆயிடுச்சு. டத்தோவுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீவிர ஃபேன். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு போகணும்னு சொல்லி இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
நீ
பிஸ்மில்லா.
நீ எப்போ
சூப்பர். இது பேர் வந்து கட்லப்பமா?
வெட்டலப்பம்,
வெட்லப்பம், வெட்லப்பம்.
முட்டை, பால், நெய்.
ஆஹா, ஆ சூப்பராக இருக்கு. அந்த ஒரு மலேசியா டேஸ்ட் மாதிரி வருது உள்ளுக்குள்ள. எது அந்த இலை போடுவாங்களோ?
ஆமாம், டவுன் பண்ணாங்க போடுவாங்க.
ஆ, டவுன் பண்ணாங்க.
டவுன் பண்ணாங்க.
கரெக்ட், நல்லா இருக்கு.
இது அம்மாவோட கைவண்ணம்.
எப்படியா அம்மா செஞ்சது சூப்பராக இருக்கு கட்லப்பம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா thinaikkulam பள்ளிவாசல் தலைவர், கரெக்டா?
ஜமாத் தலைவர்
தலைவர், ஜமாத் தலைவர்
ஜமாத் தலைவர். ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சார்
ஆமாம், இவங்க
நவாஸ் கான்.
நவாஸ் கான் அவரும் நம்ம thinaikkulam தான்.
ஓகே, thinaikkulam தான்.
thinaikkulam தான், thinaikkulam தான்.
இல்லை, thinaikkulam தான், கீழக்கரையில் செட்டில்.
ஆமாம், ஓகே. ஸோ பாருங்க, எல்லாம் இங்கே உள்ள மக்கள் வந்து நம்ம எல்லாம் சந்திச்சாச்சு இன்னைக்கு.
ஒரு ஃபேமிலியாக இருக்கும் இன்னைக்கு.
அதான் ரொம்ப சந்தோஷம்.
மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் எங்கள் குடும்பம் தான் அவ்வளோ வரை.
அதான் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோப்புக்கு போகிறோம். நம்ம டத்தாவுடைய காரில் போயிட்டு இருக்கோம். ஆ, இதுதான் தென்னந்தோப்பு ஃபுல்லாக. ஓ, சப்போட்டா பழம் எல்லாம் இருக்குது. சப்போட்டா பழத்தை பிடுங்குமா ஒன்று?
ஒன்று ஒன்று இதாகல.
இது எதுவுமே வந்து உரம் போடாதுண்ணே,
எல்லாம் காய், இன்னும் சீசன் இல்லை,
இது வந்து ஒரிஜினல்
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்.
ஒரிஜினல்.
ஆர்கானிக். இங்கே வந்து எப்படின்னா உரம் போடாமல் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றது தான், விற்கிறது கிடையாது.
ம், சரி சரி, சொந்த யூஸுக்கு.
எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றது எங்களுக்கு வந்து இருக்குது. அதுக்காண்டி தான் உரம் வந்து தான் போட மாட்டோம்.
ம், ஓ, இயற்கையாக இருக்குது.
இயற்கை இயற்கை பூச்சி வந்து அழிக்கிறது.
ம், பாருங்கள் மக்களே, நல்லா அழகான ஒரு தோப்பு. நிறையா வந்து சப்போட்டா பழம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. எல்லாம் பழமா இல்லை, காயாக இருக்குது. இல்லைன்னா நல்லா பறிச்சு திண்டலாம்.
ஒரிஜினல் நாட்டு நெல்லி,
ஆமாம், நெல்லிக்காய்
நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் இது வந்து அந்த கமலா இது சொல்லுவாங்கல்ல,
நம்ம இருக்கா ஒன்று
நாட்டு நெல்லி.
நாட்டு நெல்லி.
ஆ
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி, மற்ற நெல்லி என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு ஹைப்ரிட் அது பெருசாக இருக்கும்.
ஆ,
இது வந்து இது சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அதை விட இது நல்ல நெல்லி, நல்ல நெல்லி.
நல்ல நெல்லி.
அவங்க பிடிச்சி இறங்க சொல்லுவாங்க.
ம்,
சரி வா வா சரி சரி, போக மாட்டீங்க.
அந்த மரம் பூத்து இருக்கு எடுக்கிறேன்.
ஆஹா சூப்பர். ஃபுல்லாக இது ஃபுல்லாக மாம் மாங்காய் மாம்பழம், அங்கிட்டு சப்போட்டா, அங்கிட்டு தென்னை.
ஆமாம், மாமரம் ஒரு நா நாற்பது ஐம்பது மரம் நிற்கிது.
ம்
சப்போட்டா ஒரு அறுபது எழுபது மரம் நிற்கும்.
ஆ
தென்னை மரம் ஒரு இரநூறு மரம் நிற்கும்.
ஆ டத்தோ புல்லட் பயங்கரமாக இருக்கு. ம் புல்லட்னா அதுவும் ஒரு இதுதான். ஆ ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து நம்ம திணைக்குளத்தில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். டத்தோ வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தோப்பையும் பார்த்துட்டு சுற்றிட்டு வந்தாச்சு. அருமையான ஒரு கிராமம் இருக்குது. இங்கே வந்து டத்தோவை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஊரில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க மலேசியாவை சேர்ந்த மக்கள். எல்லாத்துக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நன்றி தத்தோ.
நம்ம தம்பி அஸ்ரஃப் பெரிய சந்தோஷம். அதாவது நல்ல ஒரு பெரிய ஒரு யூடியூபர், பெரிய vlog vlog பெரிய கிங்காக இருக்கார்.
ம்
அந்த கொஞ்சம் கூட அந்த பெருமை இல்லாமல், தன் பெருமை இல்லாமல் ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த் பர்சன், ரொம்ப நல்லா இது பண்ணிக்கிட்டாங்க.
ம்
அதாவது ஒரு ஒரு சின்ன விஷயத்தை கூட வந்து நல்லா வந்து அதையும் வந்து பெருந்தன்மையாக நல்லா மென்மையாக எடுத்துக்கொண்ட ஒரு நல்ல ஒரு மனிதர்கள். இப்போ நல்லா வாழணும். ஒன்றை ஒன்றை மேன்மேலும் வெற்றிகள் குமியனும் இருக்குது.
நல்லது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே. அண்ணா யார்?
அண்ணன் ஜமாத் செயலாளர், பிள்ளையாசன் திணைக்குளத்து ஜமாத்து செயலாளர்.
செயலாளர். ஆ
ஆமாம், மற்ற இது ஊரில் உள்ள பொறுப்பு எல்லாம் பார்த்து எடுத்து செய்யக்கூடிய பொது பொது வேலைகள்லாம் கொஞ்சம் இறங்கி நின்று செய்வாப்புல.
எல்லாமே சரி, நல்லது நல்லது.
ஆமாம்,
நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா திணைக்குளத்தை அழகாக சூப்பராக சுற்றி பார்த்தாச்சு. நான் நினச்சி பார்க்கல, அருமையாக அருமையான ஒரு கிராமம், ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம அண்ணன் வந்து அண்ணனை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
இன்ஷா அல்லாஹ்
இதே போல் வந்து நீங்கள் எந்த கிராமத்தில் இருந்தாலும் சரி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக சந்திப்போம், வந்து வீடியோ எடுப்போம்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
நல்லது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
சரி, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் எல்லாத்தையும். ஆமாம், பார்த்துட்டு வந்துட்டேன்.
மாதம் மாதம் மாம்.
சரி சரிண்ணே, பார்ப்போம். ஓகே நண்பர்களே, எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.